வணக்கம் நண்பர்களே. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போர் மேகம் சூழ்ந்திருக்கிறது. இங்கே எல்லையிலே தற்பொழுது துப்பாக்கி சண்டைகள் நடைபெற்று வருகின்றன. சரியான தகவல்கள் வெளியில் வரவில்லை. ஏன்னா INDIA இந்த தகவல்களை வெளியில் குறிப்பிட வேண்டாம் என்று ஊடகங்களுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, பேஸ்புக் சமூக ஊடகங்களில் கூட இந்தியாவினுடைய இந்த இராணுவ முன்னேற்றம் அல்லது இராணுவம் போகின்ற பாதையை படம் எடுத்து போடுறது அல்லது இராணுவத்தினுடைய ஆயத்த வேலைகளை படம் எடுத்து போடுறது, இந்த வேலைகளை செய்தால் உடனடியாக அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்று இரகசியம் பேணிக் கொண்டிருக்கிறது. அது ஒரு முக்கியமான விஷயம். ஆனா பாகிஸ்தானை பொறுத்தளவில பாகிஸ்தான்ல எங்க ராணுவம் நிக்குது, எங்க சாமான் போகுது, ராணுவ சாமான்கள் எங்க போகுது, எல்லைக்கு போய் கொண்டிருக்கிறதா என்ற விஷயங்கள் எல்லாம் பேஸ்புக்ல வந்து வண்ணம் இருக்கின்றன. பாகிஸ்தான் அதை கட்டுப்படுத்த இல்லை, அவர்கள் அதை பற்றி யோசிக்கவில்லை. சரி, அது ஒரு புறம் இருக்க, INDIA பாகிஸ்தானுக்கு இடையிலான இந்த யுத்தம் நிச்சயமாக அணு ஆயுதம் அவர்கள் போட மாட்டார்கள். யுத்தம் பெரிதாக வெடிக்காது. தற்பொழுது பீகார் தேர்தலுக்காக நரேந்திர மோடி இந்த விடயத்தை கையாளுகின்றார் என்பது மிக தெளிவாக தெரிகிறது. அவருடைய வரலாற்றை பார்த்தாலே தெரிகிறது. ஆகவே இந்த யுத்தம் பொருளாதார ரீதியாக என்ன பாதிப்பை ஏற்படுத்தும், அது இலங்கை, சீனா, INDIA, பாகிஸ்தான் இந்த பிராந்திய நாடுகள்ல என்ன பாதிப்பை ஏற்படுத்தும் என்பது தொடர்பாக இன்று நாம் பேச இருக்கின்றோம். பேராசிரியர் பொருளாதார நிபுணர் கோபாலபிள்ளை அமிர்தலிங்கம் அவர்கள் எங்களோடு இருக்கிறார். அவரோடு இந்த விஷயம் தொடர்பாக பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் அனஸ், உங்களுக்கு நேயர்களுக்கும் வணக்கம்.
ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்கிறது தான். என்னடா இப்ப INDIA பாகிஸ்தானுக்கு இடையில பெரும் யுத்தம் மூழுமா என்று, ஆனால் அப்படி மூடக்கூடிய சாத்தியக்கூறு இல்லை. உங்களுடைய கருத்து என்ன?
இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒரு சுதந்திர தேசங்களாக 1947ஆம் ஆண்டுல உருவாகின போதே யுத்தத்தில் ஈடுபட்ட நாடுகள் தான். 1965ஆம் ஆண்டும் பெருஞ்சுத்தத்தை சந்தித்த நாடுகள். குறிப்பாக 1971ஆம் ஆண்டு பங்களாதேஷ் தனிநாட்டு கோரிக்கையை முன்வைத்த போது INDIA அதில் தலையிட்டு பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில மிகப்பெரிய யுத்தம் கடைசியாக இடம்பெற்றது. அதன் பிறகு சிறிய சிறிய தாக்குதல், கார்கில் யுத்தமாக இருக்கலாம், பாலகோட் தாக்குதலுக்கு பிறகு ஏற்பட்ட யுத்தமாக இருக்கலாம், சிறிய சிறிய தாக்குதல் தான் அதோடு முடிந்து விட்டது. ஆனால் வரலாற்றில் இல்லாத இன்னொரு யுத்தத்தை INDIA ஆரம்பித்து விட்டது. அதுதான் அந்த சிந்து நதி பகிர்வை 1960ஆம் ஆண்டு செய்து கொண்ட பாகிஸ்தான் செய்து வேர்ல்ட் பேங்க் உதவியுடன் செய்து கொண்ட உடன்படிக்கையை தாங்கள் இடைநிறுத்துகிறோம் என்று சஸ்பென்ஷன் தான் சொல்லியிருக்கிறார்கள். இதனால உங்களுக்கு தெரியும், பாகிஸ்தான்ல இந்தியாவோட மேற்கு பக்கத்துல இருந்து பாயிற நதிகளான ஜீலம், செனாப், அந்த இந்து நதி, இந்த நதிகளூடாக பாகிஸ்தானுக்கு தான் அதிக அளவான நீர், 80% நீர் போகின்றது.
கிழக்கு பக்கத்துல இருக்கிற நதிகள் தான் ராவி, சட்லஜ், அந்த நதிகள் மூலம் உங்களுக்கு இந்தியாவுக்கு நன்மை கிடைக்கும். ஆகவே INDIA அந்த 60ஆம் ஆண்டு செய்த உடன்படிக்கையிலிருந்து நாங்கள் விலகிக் கொள்கிறோம் என்றதால பாகிஸ்தானுக்கு நிறைய பிரச்சனை. இந்த பாகிஸ்தான்ல 25% மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு வந்து விவசாயத்துறை தான் பங்களிப்பு செய்கிறது. ஆகவே அந்த யுத்தத்தை நீர் மூலம் INDIA ஆரம்பித்து விட்டது. இது இவ்வளவு காலம் INDIA அதை செய்யல. அப்ப இது பாகிஸ்தான் பொருளாதாரத்துக்கு பெரிய பிரச்சனையா இருக்கும். முழுவதுமாக நிறுத்த இயலாது. ஆனால் மழை காலங்கள்ல வெள்ளம் அதிகமா இருக்கும், அதனால பாகிஸ்தானுக்கு பாதிப்பு வரும். வறட்சி காலங்கள்ல INDIA கூடுதலாக தான் பயன்படுத்தும் போது அதுலேயும் பாகிஸ்தானுக்கு பிரச்சனை வரும். ஆகவே இது பாகிஸ்தான் பொருளாதாரத்துக்கு சிக்கல். ஏன்னா ஏற்கனவே பாகிஸ்தான் பொருளாதாரம் உங்களுக்கு தெரியும் மிகப்பெரிய கடல்ல சிக்கி தவிக்கின்றது. அங்க இராணுவம் அரசியல் எல்லாம் சிக்கலா இருக்கின்றது. என்றால் INDIA ஒரு மிகப்பெரிய நாடு, 140 கோடி மக்களுடைய நாட்டுடன் ஒரு 24 கோடி மக்களை கொண்ட நாடு மோதும் போது அங்க இந்தியாவில் இராணுவம் பலமாக பாகிஸ்தானில் கட்டமைக்கப்பட்ட பிறகு பாகிஸ்தானுடைய இராணுவ அதிகாரிகள் அங்கே அரசியலை கட்டுப்படுத்துகிறார்கள். உங்களுக்கு தெரியும், சுல்பிகார் அலி பூட்டோ 1971ஆம் ஆண்டு யுத்தத்துக்கு பிறகு ஜெனரல் ஷியாவுல் ஹக்கினால் சிறைபிடிக்கப்பட்டு தூக்கிலிடப்பட்டார். அதன் பிறகு நவாஸ் ஷெரீப் அவர்கள் பர்வேஸ் முஷாரப் அவர்கள் வந்த பிறகு அவரும் இராணுவ ஆட்சியாளர் நவாஸ் ஷெரீப் சிறையில் அடைக்கப்பட்டார். அதன் பிறகு உங்களுக்கு தெரியும், அண்மையில் இம்ரான் கான் வந்து முன்னாள் பிரதமர் சிறையில் இருக்கின்றார். இதிலிருந்து உங்களுக்கு விளங்கும் பாகிஸ்தான் அரசியல் இராணுவத்தால் கட்டுப்படுத்தப்படுகின்றது. இராணுவ அதிகாரிகள் யாருமே இதுவரைக்கும் சிறையில் அடைக்கப்படவில்லை. ஆகவே பாகிஸ்தான் பொருளாதாரம் சிக்கலில் இருக்கின்றது. இந்தியாவுடைய காஷ்மீர் வந்து சிக்கலா இருக்கு. ஒரு பகுதி காஷ்மீர் பாகிஸ்தானம் இருக்கின்றது, ஒரு பகுதி காஷ்மீர் இந்தியாவிடம் இருக்கின்றது. அந்த காஷ்மீர் மக்களுக்கு சிக்கல் இருக்கின்றது. ஆகவே அது ஒரு கொதிநிலையில தான் 77 வருடமா இருக்கின்றது அந்த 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 இந்தியாவின் வடக்கு பிரதேசம். ஆகவே இந்த அண்மை கால தாக்குதலுக்கு பிறகு, இந்த பகல்காம் என்ற இடத்துல நடந்த தாக்குதலுக்கு பிறகு, உல்லாச பயணிகள் அப்பாவி கொல்லப்பட்ட பிறகு அது ஒரு கொதிநிலையை அடைந்திருக்கின்றது. ஆக நீங்கள் கூறியது போல இது மிகப்பெரிய யுத்தமாக உருவாகுமா, அல்லது ஒரு சிறு தாக்குதலுடன் நின்று விடுமா, அல்லது நீர் அந்த அந்த ஒப்பந்தத்தை தடை செய்வதுடன் இது நிற்க போகுதா? ஏன்னா இதுல பல்வேறுபட்ட நாடுகள். ஏன்னா பாகிஸ்தான் யுத்தத்துக்கு வரும்போது சீனா மறைமுகமாக உதவ வாய்ப்பு இருக்கின்றது, இந்தியாவுக்கு பங்களாதேஷ் பக்கம் பிரச்சனையா இருக்கின்றது, பாகிஸ்தானுக்கு ஆப்கானிஸ்தான் பக்கம் பிரச்சனை இருக்கின்றது, தரிகி தலிபான் வந்து பாகிஸ்தானுக்கு உள்ளே பிரச்சனையா இருக்கின்றது. எல்லாமே கொதிநிலையில் இருக்கின்றது. எங்களுக்கு இலங்கையை பொறுத்தளவில் பாகிஸ்தானும் ஒரு வர்த்தக பங்காளி, இந்தியாவும் ஒரு முக்கியமான வர்த்தக பங்காளி. எங்கள் இறக்குமதியில கிட்டத்தட்ட 21% இந்தியாவிலிருந்து தான் வருகின்றது. நாங்கள் 3.5 பில்லியன் அளவுக்கு நாங்கள் இறக்குமதி செய்கிறோம். ஒரு 384 மில்லியன் அளவுக்கு நாம் மில்லியன் அளவுக்கு ஏற்றுமதி செய்கிறோம். பாகிஸ்தானிடமிருந்தும் அரிசி, வெங்காயம், உருளைக்கிழங்கு மற்ற மருந்து பொருட்களை இறக்குமதி செய்கிறோம். ஆகவே ரெண்டு நாடுகளுக்கும் இடையில யுத்தம் வருமாக இருந்தால் உல்லாச பயணிகள் இந்தியாவிலிருந்து வருவதெல்லாம் குறைந்தால் அது எங்களுடைய இலங்கை பொருளாதாரத்தை பாதிக்கும். மற்றது SRILANKA நேயார் உங்களுக்கு தெரியும், இப்ப இந்த நாடுகள் ரெண்டும் வந்து மிக மோசமான பகைமையில சிக்கி தவிப்பதால் அந்த வான்வழிகள் எல்லாம் மூடப்பட்டிருக்கின்றன. ஆகவே இலங்கை விமான சேவை இலங்கைக்கு நடத்தும் நிறுவனங்கள் கட்டணங்களை அதிகரிக்கும் போது அது உல்லாச பயணத்துறையை பாதிக்கும். ஆக இவ்வாறான சிக்கலுக்குள்ளாம் இந்த பிராந்தியம் சிக்கி இருக்கின்றது.
ஆனால் இப்ப இந்தியாவும் பாகிஸ்தானும் தொடர்ந்து வாய் வார்த்தைகளில் பேசிக் கொண்டிருக்கின்றன. ஆனா பாகிஸ்தான் இந்தியாவை பார்த்து அச்சப்படுகிறதா?
ஏன்னா இராணுவம் பெருசு. ஏன்னா வரலாற்றில் பல தடவையிலும் இந்தியாவிடம் பாகிஸ்தான் தோல்வி அடைஞ்சிருக்கின்றது. ஏன்னு சொன்னால் 65லேயும் ஒரு தோல்வி ஏற்பட்டது. 71ஆம் ஆண்டுல 92,000 பாகிஸ்தான் படை வீரர்களை பங்களாதேஷ் பக்கத்துல வச்சு INDIA வந்து கைது செய்தது. அதன் பிறகுதான் சுல்பிகார் அலி போட்டோ சிம்லாக்கு வந்து சிம்லா உடன்படிக்கை ஊடாகத்தான் அவர்களெல்லாம் விடுவிக்கப்பட்டு பாகிஸ்தான் தான் பங்களாதேஷை அங்கீகரித்த முதலாவது நாடு. அதான் சிம்லா உடன்படிக்கை. ஆகவே இராணுவம் என்று வரும்போது உங்களுக்கு தெரியும், ரெண்டு அணுவாயுதம், நீங்கள் சொன்னது போல அணுவாயுதத்தை பயன்படுத்த வாய்ப்பில்லை என்றால் யுக்ரைன் மீது ரஷ்யா வாய்ச்சவாடல் விட்ட போதும் இன்னும் பயன்படுத்தவில்லை. ஏன்னா அணுவாயுதம் பயன்படுத்துகிற நாடு உலகத்துல மிகப்பெரிய சிக்கல் எதிர்கொள்ளும். அதுக்கப்புறம் அந்த உலகத்துல எந்த நாடும் அந்த நாடு உறவு வச்சிருக்காது. அது பாகிஸ்தானுக்கும் சரி இந்தியாவுக்கும் சரி. ஆனால் மோதல் என்று வரும்போது உங்களுக்கு தெரியும், அந்த பாலக்கோட்டில் ஒரு தாக்குதல் நடந்தது. அதுக்கு INDIA பதிலடி கொடுக்கப்பட்ட போது அமெரிக்கா வழங்கிய F-16 சக்தி வாய்ந்த விமானங்கள் பாகிஸ்தானிடம் இருக்கின்றது. அப்ப இந்திய விமானம் ஒன்று சுட்டு வீழ்த்தப்பட்டது. அதன் பிறகுதான் INDIA விரைவாக பிரான்சிலிருந்து ரஃபேல் விமானங்களை கொள்வனவு செய்திருக்கின்றது. ரஷ்யாவிடமிருந்து S-400 வான் பாதுகாப்பு கட்டமைப்பை INDIA நிறுவி இருக்கின்றது. ஆகவே ரெண்டு நாடுகளும் ஓரளவு பலப்படுத்துகின்றன. இந்தியாவோட பலப்படுத்தல் அதிகமாக இருக்கின்றது. ஆகவே நேரடி யுத்தம் வந்தால் பாகிஸ்தானுக்கு இழப்பு வரும் என்பது அவர்களுக்கே தெரியும். ஏன்னா INDIA மிகப்பெரிய நாடு, 140 கோடி மக்கள், மிகப்பெரிய பொருளாதாரம். ஆனால் பாகிஸ்தான் பொருளாதாரம் சிக்கல் இருக்கிற அளவுக்கு இந்திய பொருளாதாரம் சிக்கல்ல இல்லை. ஏன்னா பாகிஸ்தான் கடல்ல சீனாவோட கடன் வாங்கி குமிச்சு பெரிய பிரச்சனையா இருக்குது. இராணுவம் தான் அங்க எல்லாத்தையும் கட்டுப்படுத்துது. பேரளவுக்கு ஜனநாயக ரீதியான அரசாங்கம் இருந்தாலும் இராணுவம் தான் எல்லா விஷயத்திலையும் இராணுவம் கட்டுப்படுத்துகின்றது. அது அது இலகுவான விஷயம் அல்ல. அந்த விஷயங்கள் வந்து இந்த இந்திய இராணுவம் இந்திய அரசியலை கட்டுப்படுத்துவதில்லை. இந்த வேறுபாடெல்லாம் இருக்கின்றது. ஆகவே பயப்படுவதை விட யுத்தத்தை விரும்பவில்லை, பாகிஸ்தான் யுத்தத்தை விரும்பவில்லை என்பது மட்டும் தெளிவாக தெரிகின்றது.
ஆனா இந்த தண்ணீர் யுத்தம் இது ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்கும். ஏனென்றா நீங்க சொன்னது போல பாகிஸ்தான்ல விவசாயம்தான் அதிகமான, கோதுமை விவசாயம், நெல் விவசாயம், ஏற்றுமதியை நம்பி இருக்கிறதே பாகிஸ்தான் அந்த விவசாயத்துலதான். இப்ப இந்த சூழ்நிலையில IMFல ஏற்கனவே கடன் இருக்கு, பொருளாதாரத்தில் நிறைய பிரச்சனை இருக்கு. இந்த தண்ணீரை நெருக்கினால் இது யுத்தமாக வெடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு தானே? ஏன்னா அங்க பலுசிஸ்தான்ல வந்து தனிநாடு கோரிக்கை கோரிக்கொண்டிருக்கின்றார்கள். அங்க ஆமியை பிடிச்சு வச்சு அண்மையில ட்ரெயின்ல போன ஆமியை பிடிச்சு வச்சு சுட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே வந்து இப்ப உள்ளுக்குள்ளே நிறைய ஆப்கானிஸ்தான் இப்ப சொல்லுது பாகிஸ்தானோட எல்லை யுத்தத்தை ஆரம்பிக்க போறேன்னு. அப்ப இவ்வளவு சிக்கல் இருக்கும் பொழுது இப்ப இந்த தண்ணீர் யுத்தமும் வந்தா ஒரு பெரும் நெருக்கடி வரும். பாகிஸ்தான் வந்து யுத்தத்தை ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதா?
பாகிஸ்தான் ஆரம்பிக்காவிட்டால் இந்தியாவுக்கு ஒரு கௌரவ பிரச்சனை ஆகிவிட்டது. இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்தே ஆக வேண்டும் என்று அதில் நீரில் ஆரம்பித்தால் நீர் அது சரியா பிழையா என்றதுக்கு அப்பால் பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய சிக்கலை கொடுக்க போவது உண்டு. நீங்க சொல்லுவது என்றால் பஞ்சாப் மாகாணம், பலுசிஸ்தான் மாகாணம், சிந்து மாகாணம், மூன்று மாகாணத்தின் உயிர் நாடி இந்த சிந்து நதி. அதுல INDIA கை வைத்த பிறகு பாகிஸ்தான் விவசாயத்துறை அடிவாங்கும், ஏற்றுமதி எல்லாம் பாதிக்கப்படும், மக்கள் இறக்க வாய்ப்பு இருக்கு. என்னன்னு சொன்னால் அந்த இவ்வளவு ஒப்பந்தப்படி இந்திய பக்கத்துல வெள்ளம் எல்லாம் போகும்போது அதை பாகிஸ்தான் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்க வேண்டியது கடமை. இனிமேல் அப்படி செய்ய மாட்டார்கள். அதில் மக்களே இறக்க வாய்ப்பு இருக்கின்றது. வறட்சி காலத்துல பிரச்சனை வரப்போகின்றது. இது INDIA பாகிஸ்தான் பிரச்சனை. ஆகவே இதை INDIA வந்து பலுசிஸ்தானை வேறு நாடாக வேண்டும், காஷ்மீர் வந்து பாகிஸ்தான் பக்கத்தில் உள்ள காஷ்மீரை இந்தியாவோடு இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் இருக்குது. இந்திய வெளிநாட்டு அமைச்சரே அதை சொல்லுகின்றார். அதே போல ஆப்கானிஸ்தான் 2400 கிலோமீட்டர் எல்லையை கொண்டிருக்கிறது பாகிஸ்தானோட. தலிபான் வந்து ஓரளவு இந்தியாவுக்கு சார்பாக இருப்பது போல தெரிகின்றது. அவர்கள் ஏற்கனவே பாகிஸ்தான் ராணுவத்தை தாக்குகிறார்கள். தரிக்கி தலிபான் வந்து பாகிஸ்தானுக்கு உள்ள பிரச்சனையை கொடுத்து கொண்டிருக்கின்றது. ஆகவே பாகிஸ்தான் என்பது இப்பொழுது கொதிநிலையில் இருக்கின்றது. இந்தியாவும் யுத்தத்தை தொடங்கி இந்த நீர் பிரச்சனையும் தலையெடுத்தால் பாகிஸ்தானுடைய பொருளாதார மாற்றம் கண்டு இராணுவத்துக்கு என்ன நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது. ஆகவே இது ஒரு கடும் சிக்கல் இருக்குது. அதனால அமெரிக்கா இன்றைக்கு அறிவிச்சிருக்கிற ரெண்டு பேரும் அமைதி காக்க சொல்லி அதை வெளியுறவு துறையெல்லாம் வேலை செய்கின்றது. ஆனால் இந்தியாவோட முடிவு என்னவா இருக்கு? ஏன்னா இவ்வளவு இந்திய பிரதமர் வந்து எல்லாரோடையும் பேசுவது, முப்படை தலைவரோட பேசுவது எல்லாம் செய்து போட்டு தாக்கல் நடத்தாவிட்டாலும் இனிமேல் எதிர்காலத்தை சொல்வார்கள் INDIA பயந்து விட்டது என்று. ஆகவே இந்தியாவுக்கு ஒரு தாக்குதலை செய்ய வேண்டிய இக்கட்டான நிலையில INDIA தள்ளப்பட்டிருக்கு என்பது உண்மைதான்.
ஆனால் என்னன்னா இப்ப அண்மையில பாகிஸ்தானுடைய பிரதமர் சஃபா ஷெரீப் குறிப்பிட்டிருக்கின்றார் என்னன்னா, சிந்து நதியினுடைய நீரை INDIA நிறுத்தினால் பாகிஸ்தான் அதை ஒரு போர் பிரகடனமாகவே கருதும் என்று. ஆகவே ஓகே, உண்மைதான். ஏற்கனவே பல நிபுணர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள், நீர் தொடர்பான யுத்தம் தான் மிகப்பெரிய யுத்தமாக உருவெடுக்கும், உலகளாவிய ரீதியில் உருவெடுக்கும் என்று. யார் நீரை கட்டுப்படுத்துகின்றார்களோ அவர்கள்தான் வல்லமை உள்ளவர்களாக இருப்பார்கள் என்று. ஆகவே இந்த போர் பிரகடனம் என்ன ஒரு சாஃப்டான ஒரு விஷயமா அல்லது ஒரு பெரிய விஷயம்?
இல்ல, பெரிய விஷயம், பெரிய விஷயம். என்னன்னு சொன்னால் பிரம்மபுத்திரா நதி சீனாவிலிருந்து வருகின்றது. அது சீனாவில வேற பேர், இந்தியாவில பிரம்மபுத்திரா, அது பங்களாதேஷுக்கு போகுது, அது பத்மாவதி நதி என்று அழைக்கிறார்கள். பிரம்மபுத்திராவும் மிகப்பெரிய நதி, அது சீனாவிலிருந்து. இந்த நதிகளும் நான் சொன்ன முதல் சொன்ன நதிகள், அது ஜீலமா இருக்கலாம், செனாய்ப்பா இருக்கலாம், அல்லது இந்து நதி எல்லாம் திபெத்திலிருந்து வருகின்றது. அது இந்தியாவோட லடாக் ஊடாக வந்து காஷ்மீர் ஊடாக வந்து தான் கராச்சி அடைகின்றது. ஆகவே பல நாடுகள் அதுக்குள்ள சம்பந்தப்பட்டிருக்கின்றன. ஆனா இந்திய அரசாங்கம் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு எடுத்திருப்பது இனிமேல் நாங்கள் யுத்தத்தை தாண்டி நீர்லையும் கை வைப்போம் என்பது. நீங்க சொன்ன மாதிரி ஷெபாஸ் ஷெரீப் அதை யுத்த பிரகடனமா கருதுவோம் என்று சொன்னது, பெனாசிர் பூட்டோ அவர்களின் மகன் பிலாவல் பூட்டோ PPP கட்சியின் தலைவர், அவர் சொன்னது நீர் வராவிட்டால் இரத்த ஆறு ஓடும் என்று.
ஆகவே இது ஒரு பெரிய பிரச்சனை உண்மையிலேயே. இது எவ்வாறு கையாள போகிறார்கள் என்றால் உண்மையிலேயே நீர் ஒரு பிரச்சனை, இந்திய வான்வழியை மூடியிருப்பது, பாகிஸ்தான் வான்வழியை மூடியிருப்பது, அப்ப இந்திய விமானங்கள் சுற்றி பறக்க வேண்டியது, உங்களுக்கு தெரியும் மேற்காசியாவிலிருந்து வர்றது இனி குஜராத்துக்கு வந்து தான் மேலே போகணும். அது மிகப்பெரிய செலவும் நேரத்தையும் எடுக்கும். அதே மாதிரி பாகிஸ்தான் விமானங்கள் தாய்லாந்து உங்களை கிழக்கு பக்கத்துக்கு போக வேண்டுமா இருந்தால் சீனா, தாய்லாந்து, மலேசியா, சிங்கப்பூருக்கு போனால் INDIA முழுக்க சுற்றி இலங்கைக்கு வர வேண்டும். ஏன்னா அங்கே இருக்கிறது வடக்கே இருக்கிறது இமயமலை. ஆகவே எல்லா நாட்டுக்கும் பிரச்சனை, இந்தியாவுக்கும் பிரச்சனை, பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை. ஆகவே இது எந்த அளவுக்கு இது அடுத்த கட்டத்துக்கு போகுது என்பது சாதாரண விஷயம் இல்லை. இது தண்ணி, போக்குவரத்து, உல்லாச பயணம், பொருளாதாரம், இராணுவ சமநிலை, இறப்புகள், இழப்புகள் எல்லாத்தையும் தாண்டி செல்ல போகின்றது.
இவன் நியூஸ் வீக்ல மைக்கேல் குகல்மேன் தெற்காசிய நிபுணர் குறிப்பிடும் பொழுது அவர் குறிப்பிட்டார் என்னன்னா, இப்ப INDIA பாகிஸ்தானுக்கு இடையிலான இந்த நிலைமை இப்பொழுது மிக இறுக்கமான ஒரு சூழ்நிலைக்கு போயிட்டுது. இப்ப மும்பை தாக்குதல் 2008ஆம் ஆண்டு நடந்தது, பொதுமக்கள் மீது மிகப்பெரிய தாக்குதலாக அது இருந்தது. அது அப்படியே ஒரு சுமூகமாக ஆனால் போய்விட்டது. ஆனால் இந்த விஷயம் வந்து சுமூகமாக போகக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஆனா INDIA நடவடிக்கை எடுத்தால் அது பாகிஸ்தான் பலவீனமாக இருக்காது என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆகவே இது சாத்தியமா சார்?
ஆனால் INDIA இந்த பாலக்கோட் தாக்குதலுக்கு பிறகு வாங்கி குமித்திருக்கிற ஆயுதங்கள், இந்தியாவுக்கு பக்கத்தில் இருக்கிற நாடுகள் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுடைய தொழில்நுட்பமும் ஆயுதங்களும் இந்தியாவுக்கு பக்கத்தில் இருக்குது. பிரான்ஸ் நிறைய ஆயுதங்கள் கொடுத்திருக்குது. பாகிஸ்தானுக்கு வெளிப்படையாக துருக்கி ஆயுதங்கள் வழங்குவதாக தகவல் வருகின்றது.
இல்ல வந்து இறங்குது.
சில வந்து இறங்குது, 2-4 விமானங்கள் வந்து விட்டதாக கதை வருகின்றது. அதை விட சீனா சில ரகசியமாக, என்ற சீனா வரலாற்றில் ஒரு நாட்டுக்கும் வெளிப்படையாக உதவி செய்தது கிடையாது. ரஷ்யாவுக்கு கூட தான் நடக்கின்றது. மறைமுகமாக சில விஷயங்கள் செய்யலாம். துருக்கி பாகிஸ்தானுக்கு. ஆனால் இந்தியாவுக்கு கொஞ்சம் கூட நண்பர்கள் இருப்பது போல தெரிகின்றது. அதான் இப்ப இந்த அணி சேர்க்கிற வேலை தான் நடக்குது. ஆனால் INDIA நிறைய ஆயுதங்களை வாங்கி குமித்திருக்கின்றது. அது அது மறுதளிக்க முடியாதது. ஆனால் இவ்வளவு தயார்படுத்தலையும் செய்துவிட்டு தாக்காமல் விட்டால் INDIA பலவீனம் என்று தான் பாகிஸ்தானுக்கு INDIA பயந்து விட்டது என்று ஒரு அர்த்தம். அப்ப பாகிஸ்தான் பலமான நாடாக தான் கருதப்படும். ஆனால் தாக்குதல் நடத்தினால் பாகிஸ்தான் அதை அடுத்த கட்டத்துக்கு எவ்வாறு கொண்டு போக போகின்றது என்பது அடுத்த பிரச்சனை. பாகிஸ்தான் பின்வாங்குமா அல்லது பாகிஸ்தானும் திரும்பி தாக்குமா? அடுத்த கட்ட இந்தியாட பதிலடி, பாகிஸ்தான்ட பதிலடி இது போக போதா? அல்லது வேறு நாடுகள் உங்களுக்கு தெரியும், அந்த அமெரிக்கா தலையிட்டு அந்த இந்திய விமானப்படை வீரரை உடனடியாக பாகிஸ்தான் விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்வது அமெரிக்கா தலையிட்டது. ஆகவே அமெரிக்கா நிச்சயமாக தலையிடும். கார்கில் யுத்தம் நடந்த போது அமெரிக்கா இந்திய பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயையும் பாகிஸ்தான் பிரதமர் நவாஸ் ஷெரீப்பையும் அழைத்தது. இந்திய பிரதமர் போகவில்லை, நவாஸ் ஷெரீப் போனவர். போயிட்டு வந்த பிறகுதான் அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு பர்வேஸ் முஷாரப் ஆட்சியை கைப்பற்றினார். ஆகவே அமெரிக்கா நிச்சயமாக மத்தியஸ்தம் வகிக்க முற்படும்.
ஆகவே அது இலகுவான விஷயம் அல்ல. யுத்தம் ஆரம்பிக்கலாம், சில வேளை உடனடியாக எல்லோரும் அதை முடிவு கொண்டு வர முயற்சிப்பார்கள். மிக மோசமா போனா INDIA நீங்கள் சொன்னது போல பலுசிஸ்தானை உடைக்க வாய்ப்பு இருக்குது, காஷ்மீரை கைப்பற்ற வாய்ப்பு இருக்கு. ஆனா பாகிஸ்தானுடைய எதிர்வினை எவ்வாறு இருக்க போகிறது என்பதெல்லாம் வரும் கிழமைகள் மாதங்கள் எங்களுக்கு சொல்லிவிடும்.
அண்மையில் ஆப்கானிஸ்தானுடைய பிரதமரை, ஆப்கானிஸ்தானுடைய வெளிநாட்டு அமைச்சரை இந்தியாவினுடைய முக்கியஸ்தர் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார். ஆகவே இப்ப சீனா வந்து எப்படியோ பாகிஸ்தானுக்கு ஆதரவாகத்தான் இருக்கும். அது மறைமுகமாக நீங்கள் குறிப்பிட்டது போல ஆதரவாக இருக்கும். ஏனெனில் சீனா நேரடியாக இந்த யுத்தத்திலையும் கலந்து கொள்ள மாட்டாது. அது மிக முக்கியமான ஒரு விடயம். ஆகவே ஆப்கானிஸ்தானை INDIA தூண்டி விடுதா?
நிச்சயமாக. ஏன்னா ஆப்கானிஸ்தானில் இருக்கிற தலிபான் இப்பொழுது என்ன இந்த தாக்குதலையும் கண்டித்திருக்கிறது. தலிபான் ஓரளவுக்கு INDIA சார்பாக இருக்குது, பாகிஸ்தானோடையும் சிக்கல் இருக்கு. ஏன்னா தறிக்கு தலிபான் பாகிஸ்தானுக்கு உள்ள இருக்குது. அப்ப அவர்களும் தாக்குதல் நடத்துகிறார்கள் அடிக்கடி. மற்றது பலுசிஸ்தான் கொதி நிலையில் இருக்கின்றது. பலுசிஸ்தானிலேயும் இந்தியாவுக்கு ஆதரவான அமைப்புகள் இருப்பதாகத்தான் தகவல் வருகின்றது. ஆகவே பலுசிஸ்தானிலேயும் தாக்குதல் தூண்டப்பட்டு ஆப்கானிஸ்தானிலேயும் தூண்டப்பட்டு பாகிஸ்தானுக்குள் உள்ள இருக்கிற தலிக்கு தலிபானும் தூண்டப்பட்டால் பாகிஸ்தான் உள்ளே பிரச்சனை எதிர்கொள்ளும். ஆகவே INDIA அந்த விஷயங்களை சில வேளை திட்டமிடக்கூடும். ஆகவே இது ஒரு சாதாரண நடவடிக்கையா நாங்க பார்க்கக்கூடாது. அந்த விதமான பாதகமான தன்மை இந்தியாவுக்கு இல்லை. இந்திய பொருளாதாரம் உறுதியா இருக்கின்றது. இந்தியாவில் உள்நாட்டில் எந்த மாநிலங்களும் கலவரத்தில் ஈடுபடலை, பலுசிஸ்தான் மாதிரி எதுவுமே இல்லை. ஆகவே இந்தியாவுக்கு ஒரு சாதக நிலை காணப்படுகிறது.
இந்த இடத்துல இலங்கை என்ன செய்யும்?
இலங்கை வரலாற்றில் INDIA பக்கத்து நாடு, பாகிஸ்தான் நண்பர். அதான் இலங்கையிட கொள்கை. ஆகவே இலங்கை ஒரு காலமும் வெளிப்படையாக இந்தியாவை ஆதரித்தோ பாகிஸ்தான் ஆதரித்தோ இலங்கை செயற்பட வாய்ப்பில்லை. சில வேளை இந்தியாவை எதிர்த்தோ பாகிஸ்தானை எதிர்த்தும் நடைபெறாது. ஆனால் யுத்த காலத்துல பாகிஸ்தானும் இலங்கைக்கு ஆயுதம் வழங்கிய நாடு, அதையும் மறந்துடக்கூடாது. ஆனால் தென்பகுதி மக்களுடைய மனத்துல பாகிஸ்தான் இருக்குது. 71ஆம் ஆண்டு இலங்கைக்கு யுத்தமாக பாதிக்கப்பட்ட பாகிஸ்தான் தங்களுக்கு அரிசி தந்ததையும் இங்கே ஞாபகப்படுத்துகிறார்கள். பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில 71ஆம் ஆண்டு யுத்தம் நடந்த போது பாகிஸ்தான் விமானப்பட கிழக்கு பாகிஸ்தான் பங்களாதேஷுக்கு பறக்க முடியவில்லை, INDIA மேலாக மேலே இமயமலை. ஆகவே இலங்கை ஊடாக பறக்க முற்பட்ட போது இலங்கையில் தரையிறங்கி பெட்ரோல் நிரப்புவதற்கு இலங்கை பிரதமர் ஸ்ரீமாமியார் அனுமதி கொடுத்ததாக ஒரு தகவல். அதை இந்திரா காந்தி தடுத்து விட்டார். அதுக்கு பிறகுதான் பாகிஸ்தானால படைகளை நகர்த்த முடியாமல் 92,000 படையினர் இந்தியாவில் சரணடைய வேண்டிய தேவை ஏற்பட்டது. ஆகவே அந்த நேரத்தில் நீங்க இலங்கை எவ்வாறு செயற்பட்டிருக்கு என்று சொன்னால் ஓரளவுக்கு பாகிஸ்தானை அனுசரித்து போய், ஆனால் INDIA அதை தடுத்தோடனே INDIA இலங்கை பின்வாங்கி விட்டது. ஆகவே இன்றைய நிலைமையில நிச்சயமாக இலங்கை ஏதோ ஒரு நாட்டுக்கு எதிராகவோ அல்லது ஏதோ ஒரு நாட்டுக்கு ஆதரவாகவோ கருத்து தெரிவிக்காது, செயற்படாது. சமாதானத்தை பற்றி பேசத்தான் கூட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இலங்கை பொருளாதாரத்துக்கு உல்லாச பயணத்துறை நிச்சயமாக பாதிப்பு ஏற்படும், யுத்தம் ஒன்று ஏற்பட்டால்.
எப்படி பாதிப்பு ஏற்படும் நீங்க சொல்ல வாரீங்க?
ஏனென்று சொன்னால் இந்தியாவிலிருந்து தான் கூடுதலான உல்லாச பயணிகள் வருகிறார்கள். அவர்களெல்லாம் யுத்த காலத்துல வர வாய்ப்பு இல்லை. இந்த விமானங்கள் ரெண்டு நாட்டு வான்பரப்பை பயன்படுத்தாத போது விமான கட்டணங்கள் அதிகரிக்கும். அப்ப உல்லாச பயணிகள் இந்த இப்படியான இடங்களை தவிர்ப்பார்கள்.
அதான் முக்கிய விமான கட்டணங்கள் குறைந்த நாடுக்கு போவார்கள். யுத்த நடவுக்குள்ள அந்த பிராந்தியங்களை பெரும்பாலும் தவிர்ப்பார்கள் எல்லாரும். ஆகவே இலங்கைக்கு வரும் உல்லாச பயணிகள் எண்ணிக்கை குறைவடையும். ஒரு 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 நிச்சயமற்ற தன்மை ஏற்படும் போது அது பிராந்தியத்தில் ஒரு சிக்கலை உருவாக்கும். இலங்கைக்கும் அது அதனால் பாதிப்பு. ஏன்னா இலங்கை வர்த்தக பங்காளிகள் ரெண்டு பேரும். அப்ப இலங்கை பொருளாதாரத்துக்கு மிக பாதிப்பு ஏற்படும்.
அப்ப ஒரு ரெண்டு பேரும் அணு ஆயுதம் உள்ள நாடு. ஆனா இப்ப ஒரு வலுவான நாடு ஒரு பலவீனமான நாட்டை தாக்கும் பொழுது சில நேரம் அணு ஆயுதத்தை பாவிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து விடுமா?
இல்ல, அணு ஆயுதம் என்ன அப்படின்னா ரஷ்யா பயன்படுத்திருக்கணும். ரஷ்யா பயன்படுத்த போத முற்பட்ட போது அதை தடுத்து நிறுத்தியவர்களில் ஒருவர் இந்திய பிரதமர் மோடி. அந்த அந்த கதையே எடுக்க வேணாம்னு சொல்லி, ஏன்னா ரஷ்யாவால பயன்படுத்த முடியவில்லை. அவருடைய பல தடவை புடின் அதை பற்றி பேசினார். ஸ்ட்ராட்டஜிக் ரீதியாக தான் பயன்படுத்த போறோம், அது கடைசி வரைக்கும் நடக்கவில்லை. என்றால் அது ஜப்பான் மீது அமெரிக்கா அணுகுண்டு வீசிய போது ஜப்பானிடம் அணுகுண்டோ இல்லை. அப்படி ஜப்பானிடம் அணுகுண்டு இருந்திருக்குமா என்றால் வாஷிங்டன் டிசி எல்லாம் இல்லாமல் போயிருக்கும். அப்ப ஜப்பானிடம் அணுகுண்டு இல்லை என்றதை அறிந்த பிறகுதான் அமெரிக்கா அதை பயன்படுத்த அதோட யுத்தம் முடிவுக்கு வந்தது. ஆனால் இங்கே அப்படி அல்ல. ஒரு நாடு பயன்பட இப்ப உங்களுக்கு தெரியும், அணுகுண்டு வந்து ஒரு இடத்துல இருப்பதில்லை, அதெல்லாம் நீர்மூழ்கியில் எல்லாம் அணுகுண்டு இருக்கும். அப்ப நீங்க ஒரு இடத்தை தாக்குனால் அடுத்த நாட்டோட அணுகுண்டு உங்களை நோக்கி வரும். அது நீர்மூழ்கியிலிருந்து வரும், கப்பல்ல இருந்து வரும். ஆகவே அணுகுண்டு பாய்ப்பதை பற்றி எந்த நாடுமே இன்றைய உலகத்துல நினைச்சு கூட பார்க்கலாது.
இப்ப இந்த நேரத்துல உண்மையில நீங்க சொல்ற சரி. ஏன்னா INDIA வந்து விமானம் 2229 விமானங்களை வச்சிருக்குது, போர் விமானங்களை. பாகிஸ்தான் 1399 வச்சிருக்குது. INDIA 513 முக்கியமான ஃபைட்டர் ஜெட்டுகளை வச்சிருக்கு, இவர் 328 தான் வச்சிருக்கிறார். ஆகவே இவ்வாறான ஒரு பலவீனமான, இப்ப INDIA 18 நீர்மூழ்கி கப்பல், பாகிஸ்தான் 8 நீர்மூழ்கி கப்பலை வச்சிருக்குது. ஆகவே இந்த சூழ்நிலையில அமெரிக்காவினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்? ஏன்னா அமெரிக்கா ஏற்கனவே பாகிஸ்தான் பிரதமர் ஒரு பேட்டியில குறிப்பிடும் பொழுது என்ன சொன்னார்? அமெரிக்கா, யூகே இந்த நாடுகள் தங்களுக்கு காசு தந்து தீவிரவாதிகளுக்கு கொடுக்க சொல்லி சொன்னது என்று சொல்லி அவர் சொன்னார். நாங்கள் கொடுத்தோம், ஆனா இப்ப பிளவிட்டுட்டோம் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே இப்ப ஒரு பிரச்சனை வரும் பொழுது இவர்கள் என்ன செய்வார்கள், யூகேயும் அமெரிக்காவும்?
உங்களுக்கு தெரியும், சோவியத் யூனியன் ஆப்கானிஸ்தான்ல நிலை கொண்ட போது அமெரிக்கா ஊடாகத்தான் பாகிஸ்தானுக்கு ஆயுதம் வந்து தலிபான்களுக்கு வழங்கப்பட்டது. அப்பொழுது சோவியத் யூனியனோட INDIA இருந்தது, அமெரிக்கா பாகிஸ்தானோட இருந்தது. பாகிஸ்தானை சொல்லுவார்கள் 3 ஏயில தங்கி இருக்கின்றோம், அல்லா, அமெரிக்கா, ஆமி என்று. ஆனா இப்ப அந்த அல்லா அவருடைய கடவுள், அதை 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 பற்றி பேச வேண்டாம். ஆனால் ஆமி அவரிடம் இருக்கின்றது. அமெரிக்கா பாகிஸ்தான இருக்குதா தான் கேள்வி. ஏனென்றால் இப்பொழுது ரஷ்யா சோவியத் யூனியன் ஆப்கானிலிருந்து வெளியேறிய பிறகு பாகிஸ்தான முக்கியத்துவம் குறைந்து விட்டது.
ஆகவே இப்ப பங்களாதேஷ் யுத்தம் ஏற்பட்ட போது அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு ஆதரவாக கப்பற்படையை நகர்த்தியது, சோவியத் யூனியன் இந்தியாவுக்கு ஆதரவாக கப்பற்படையை நகர்த்தியெல்லாம் நடந்தது. ஆனால் இன்றைய நிலைமையில அந்த நிலைமை இல்லை. என்றால் குறிப்பாக பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு மோடி வந்து அமெரிக்காவுடைய நல்லுறவு பண்றார், ரஷ்யாட்ட இருந்து ஆயுதம் வாங்குறார், பிரான்சிட்ட இருந்து ஆயுதம் வாங்குறார், இஸ்ரேலுடன் நல்ல உறவு வச்சிருக்கிறார், ஈரானுடன் நல்ல உறவு, மத்திய கிழக்கு நாடு ஏனைய நாடுகள் துபாய் போன்ற நாடுடன் நல்ல உறவு, கட்டாருடன் நல்ல உறவு. ஆகவே அதனால தான் பாகிஸ்தான முக்கியத்துவம் குறைந்து விட்டது. அப்பொழுது இருந்த அமெரிக்கா இப்ப இல்லை. ஆகவே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் யுத்தம் வந்தபோது உடனடியாக அமெரிக்கா வந்து ஆயுதங்களை கொடுக்கும் என்று சொல்றதுக்கு எந்த நிலைமையில இல்லை. என்றால் அந்த உலக நிலை மாறிவிட்டது. ஆகவேதான் அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு பக்கத்துல இல்லை. அது அதே இந்தியாவுக்கும் பெரிய அளவில் ஆயுதம் வெளிப்படையாக உதவி செய்யாது. ஆனால் பிரான்ஸ் போன்ற நாடுகள் நிறைய உதவி செய்யுது. ஆகவே சிக்கலான நிலைமை தான் தொடருது. இப்ப அணி சேர்ப்பு இடம்பெறுகின்றது. INDIA ஒரு பலமான இடத்தில் இருப்பதாக தான் நான் பார்க்கின்றேன். ஏன்னா இந்தியாவுக்கு பக்கம் பல நாடுகள்.
இப்ப இந்தியாவினுடைய ரோவை பொறுத்தளவுல இப்ப மற்ற நாடுகள்ல பூந்து தீவிரவாதிகளை ஒழிக்கின்ற ஒரு நடவடிக்கை மேற்கொள்கிறது. அது பகிரங்கமாக தெரியும், அது INDIA தான். கிட்டத்தட்ட 25க்கும் மேற்பட்ட INDIA கோரிய தீவிரவாதிகளை வந்து பாகிஸ்தான்ல வச்சு அவர்களுடைய வீட்டுக்கு வெளியில வச்சு சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஆனா ஆட்களை பிடிக்க முடியாமல் இருக்கு. அப்ப பாகிஸ்தானுடைய உளவுத்துறை இவ்வளவு பலவீனமா இருக்குதா? என்ன விஷயம் இது?
அது காரணம் என்னன்னு சொன்னால், நான் சொன்ன ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி பொருளாதார சிக்கல் இருக்குது, ஜனநாயக ரீதியான அரசாங்கம் பலவீனத்தில் இருக்கின்றது. ஆனால் இந்த பிரச்சனை ஒன்றும் இந்தியாவுக்கு இல்லை. மற்றது இந்தியாவோட புலனாய்வுத்துறை அஜித் டோவல் வந்து பாகிஸ்தான்ல எல்லாம் நிறைய வேலை செய்திருக்கிறார். அப்ப மிக மிக பலமான கட்டமைப்பை INDIA கொண்டிருக்கின்றது. மாதிரி நீண்ட ஆட்சி, நிலையான ஆட்சி இந்தியாவில் இருக்கின்றது. ஆனால் இந்த நிலைமை பாகிஸ்தானுக்கு இல்லை. பாகிஸ்தான் பொருளாதார நெருக்கடியை சிக்கி தவிக்கின்றது. இராணுவத்துக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையில தொடர்பு உங்களுக்கு தெரியும். பல இன்றைக்கு இம்ரான்கான் அவர்களை சிறையில் சென்று 3 முன்னாள் இராணுவ அதிகாரிகள் சந்தித்திருக்கிறார்கள். ஏன்னா அவர்கள் சில வேளை நிலைமை சிக்கலடைந்தால் இம்ரான்கான் விடுதலை செய்யப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆகவே அங்க இராணுவமும் அரசியல்வாதிகளும் ஒரே கூட்டாக இல்லை. ஆனால் இந்தியாவில் அந்த பிரச்சனை இல்லை. இராணுவம் ஒட்டுமொத்தமாக இந்திய அரசாங்கத்திற்கு கீழ் இருக்கின்றது. ஆகவே அங்க பலவீனமான நிலைமை இருக்கின்றது. ஆகவே தான் INDIA ஒரு மிகப்பெரிய நாடை எதிர்கொள்வதற்கு பாகிஸ்தான் 24 கோடி மக்கள், INDIA 140 கோடி மக்கள். அப்ப பாகிஸ்தான் மிகப்பெரிய பலமான இராணுவத்தை கட்டி எழுப்பி இருக்கின்றது நீண்ட காலமாக இருந்து. அதனால பாகிஸ்தான்ல இராணுவ அதிகாரிகளை மேவி நீங்க எதுவுமே செய்ய இயலாது. ஆகவேதான் அந்த கட்டமைப்பு பலமா இருக்கின்றது. மற்றது நீங்க சொன்னது போல அந்த தலிபானை உருவாக்கியது அமெரிக்கா. அவர் சொல்ற அதுக்கு நாங்கள் வந்து இந்த டர்ட்டி ஒர்க்கு நீண்ட காலமா செய்யறோம் அமெரிக்காவுக்கு, உங்களுக்கு மட்டும் சொல்றேன், பிரிட்டிஷுக்கும் சொல்றேன், அந்த அந்த ஊடகவியலாளர் பார்த்து உங்களுக்காகவும் அமெரிக்காவுக்காக நான் செய்திருக்கிறோம். அதனால அன்றைக்கு நாங்கள் சிக்கல் எதிர்கொள்கிறோம் என்று அவர் சொல்லுகிறார்.
அதனால்தான் அன்றைக்கு அதை எந்த அமெரிக்கா தலிபானை உருவாக்கிச்சோ, எந்த பாகிஸ்தான் அதுக்கு உதவி செய்தோ, அந்த தலிபான் அன்றைக்கு பாகிஸ்தானுக்கு எதிராக வந்திருக்குது. யாரும் நினைக்காத அளவுக்கு இந்தியாவுக்கு ஆதரவாக தலிபான் இருக்கின்றது. ஆகவே INDIA உளவுத்துறை நீங்க சொல்லுவது போல பலுசிஸ்தான்ல மிகவும் மிகவும் உறுதியாக இருக்கின்றது. அவர்கள் ஆப்கானிஸ்தான்ல நிறைய வேலை செய்கிறார்கள். ஆகவே சூழல் வந்து மிக மாற்றமடைந்திருக்கின்றது.
இப்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஆயுத உதவிகளை சீனா செய்யுமா?
வரலாற்றுல வந்து சீனா ஒரு யுத்தம் ஏற்படும் போது வெளிப்படையா எந்த நாட்டுக்கும் உதவி செய்ததா வரலாற்றுல இல்லை. இப்ப ரஷ்யாவுக்கு கூட சீனா வெளிப்படையா எதுவும் செய்வதில்லை. சில ட்ரோன்களுக்கு தேவையான
ஏன்னா தற்பாதுகாப்பு,
தனக்கு ஏதாவது தாக்குதல் வந்தா தான் சீனா அதுல ஈடுபடும். மற்றபடி வெளிப்படையா வரலாற்றுல அதை செய்யல. இப்பொழுதும் அந்த ட்ரோன்களுக்கு தேவையான அந்த சில உதிரிப்பாகங்களை வழங்குவதாக தான் ரஷ்யாவுக்கு வருது ஒழிய வெளிப்படையா சீனா செய்யாது. மற்றது அமெரிக்காவுடன் சீனா மோதுகின்றது. தாய்வானை கைப்பற்றுவதற்குரிய நேரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றது சீனா. இந்த இடத்துல பாகிஸ்தானுக்கு முழுமையா உதவி இந்தியாவை மிகப்பெரிய பகமை நாடாக ஆக்க சீனா விரும்பும் என்று நான் நினைக்கவில்லை. என்றால் அமெரிக்காவோடையும் இந்தியாவோடையும் ஒரே அடியா மோதினால், அப்படி மோதினால் அமெரிக்கா சிலவள இந்தியாவுக்கு வெளிப்படையா உதவ வாய்ப்பு இருக்கு. என்றால் சீனா அதுக்குள்ள வருமா இருந்தால். ஆகவே இதெல்லாம் உலகளாவிய ரீதியில நாங்கள் பூகோள அரசியலையும் பார்க்க வேண்டி கிடக்குது. இதுக்குள்ள இராணுவம், நீர், அரசியல், உலகளாவிய அரசியல் எல்லாம் பின்னி பிணைந்திருக்கின்றது.
உண்மைதான். இப்ப இந்த ஒரு குளோபலைசேஷனை விட்டுட்டு யாருமே ஒதுங்கி ஓட முடியாது. ஒவ்வொருவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. மிக நன்றி சார். இந்த முக்கியமான ஒரு விஷயம், இந்த INDIA பாகிஸ்தானுடைய யுத்தம், இதன் காரணமாக பொருளாதாரத்தில் எப்படி அடிவிழும் என்பது தொடர்பாக நாம் பேசினோம். மீண்டும் மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். வணக்கம் சார்.